இங்கே பாருங்க, மிதுன் வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் கிளம்பிட்டான். கிளம்பிட்டியாப்பா?
ஆமா.
ஆனால் யூனிஃபார்ம் பேக்கு தான் பழசு, இன்னும் வந்து ஸ்கூலில் கொடுக்கவே இல்லை. இனிமேல் தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
டை, uniform, socks, belt, uniform, bag, belt.
Tie, shoe, socks, uniform, bag, வேறு என்ன பெல்ட்டு எதுவுமே கொடுக்கல. இதெல்லாம் வந்து பழைய பேக்கு, பழைய யூனிஃபார்ம்.
ரெண்டு நாள் நோட்டு வாங்கியாச்சு.
நோட்டு புக்கு வாங்கியாச்சு.
ஆனா பழைய நோட்டு
இல்லை,
3 நாள் எடுத்து வரணும்.
இப்போ பழைய நோட்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க மிஸ்ஸு.
அதுக்கப்புறம் புது நோட்டு எடுத்து வரணும்.
புது நோட்டு வந்து எப்போ மிஸ்ஸு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்களோ அப்போ எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வந்து பழைய நோட்டு தான் எடுத்துகிட்டு சொல்லி புக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, சரியா?
ஸ்மைலி.
இனிமேல் இதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாதான்ப்பா. இந்த பாட்டிலு, இந்த இது பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் ஸ்நாக்ஸ் டப்பிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதான். அதுவும் சில்வரில் வாங்கணுமா? இது நம்ம வாங்கிட்டோம்ல, அதனால எடுத்துகிட்டு போ. நம்ம வந்து சில்வர் வாங்கிடுவோம், சரியா? சில்வர் வந்து பாட்டிலும் ஸ்நாக்ஸ் டப்பியும் வாங்கிக்கணும்னு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகலாம். ஸ்கூல் கிளம்பிட்டார் பாருங்க மிதுனு, அழகா.
போமா?
உமாடி ஷூவும் இன்னும் ஸ்கூலில் கொடுக்கல, எல்லாமே கொடுப்பாங்க.
ஸ்கூலில் தான் தருவாங்கப்பா.
செப்பல் கொத்துமா?
இப்போ வந்து செப்பல் போட்டுக்கிட்டு போ. ஷூ சாக்ஸ் எல்லாம் மிஸ்ஸு கொடுப்பாங்க ஸ்கூலில்.
சார், பிளாக் பிளாக்.
அப்போதைக்கு நீ வேறு புதுசாக போட்டு நீங்கள் வீடியோவில் காட்டலாம், சரியா? இப்போதைக்கு வந்து செப்பல் போட்டு போங்க. பாய் பாய். வெயிலாக இருக்கப்பா, ஓரமாக நில்லுங்க. ஓரமாக நில்லு, அங்கே நில்லு.
பார்க்க முடியல.
பார்க்க முடியலடி, பார்க்காதீங்க, இல்லைனா வெயிலாக இருக்கு. ஓரமாக நில்லுங்க. கேட்டு சாத்திருப்பா, பொறுமையாக சாத்து. வரப்ப பால் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வரப்ப பால். பாய் பாய்.